கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உன் ஐக்கியத்தை இழந்து விடாதே. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, ஆதியாகமம் மூன்று ஒன்று. ஸ்திரீயானவள் சர்ப்பத்தினிடம் பேசிக்கொண்டிருந்த போதோ, அவள் விருட்சத்தின் கனியை பறித்த போதோ, அவள் அதை புசித்த போதோ, நாம் அவளுடைய புருஷனை அவளுடன் இருக்க காண்பதில்லை. அவள் மனுஷனுக்கு ஏற்ற துணையாக இருக்க வேண்டும் என்பதே தேவன் அவளை சிருஷ்டித்ததின் நோக்கமாயிருந்தது. அவள் அவனுடன் எப்போதும் ஐக்கியமாக இருக்கும்படியாகவே அவளை அவர் மனுஷரிடத்தில் கொண்டு வந்தார். ஸ்திரீயானவள் தன் புருஷனோடு உள்ள ஐக்கியத்தை இழந்தபோது அவள் தேவனுடைய அன்புக்கும் சத்தியத்திற்கும் துரோகம் செய்கிறவளாய் மாறிவிட்டாள். ஸ்திரீயானவள் மனுஷனோடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது போலவே சபையானது கிறிஸ்துவாகிய தன் மணவாளனோடு எப்பொழுதும் நெருங்கிய ஐக்கியமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இராவிடில் அது பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்கு விரோதமாக பாவம் செய்ய நேரிடும். தன் விலையேற பெற்ற நேரத்தை ஆதாமோடு உரையாடுவதில் உபயோகிக்கிறதற்கு பதிலாக ஸ்திரீயானவள் சர்ப்பமாகிய பிசாசோடு சம்பாஷித்து கொண்டிருந்தாள். ஜெபிக்கவோ தேவனோடு உரையாடவோ தங்களுக்கு நேரமில்லை என்று சொல்லிக் கொள்ளும் தேவ பிள்ளைகள் பெரும்பாலும் பிசாசோடு உரையாட அதிகமான நேரம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். மேலும் கர்த்தரோடு நெருங்கிய ஐக்கியம் உள்ளவர்களாயிருக்கும் பரிசுத்தவான்களோடும் நமக்கு ஐக்கியம் இருக்க வேண்டியது இன்றியமையாததாகும். நீங்கள் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாயிருங்கள். மெய்யாகவே எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஒன்னு யோவான் ஒன்னு மூணு என அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். முதலாம் நூற்றாண்டின் விசுவாசிகள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிக்கிறதிலும் ஜெபம் பண்றதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அவர்களுக்கு பெரிதான கிருபையும் பெரிதான சந்தோஷமும் இருந்தது. நாம் கர்த்தரோடும் அவருடைய பரிசுத்தவான்களோடும் உள்ள ஐக்கியத்தை பேணி காத்து கொள்வோமாக. இவர்களை அன்றி வேறு யாரோடாகிலும் ஐக்கியம் கொள்ள நாம் நாடுவோமாயின் நாம் பிசாசின் கண்ணியில் விழ நேரிடும். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆமேன்.